அனைவருக்கும் Onlinemania-வின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் புகழ்பெற்ற நூலும் நூலாசிரியரும் என்பது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரிலே மிக முக்கியமான ஒரு பாடமாக வைக்கக்கூடியது. எந்த கேள்வியை எடுப்பவர்களும் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தலைப்பு புகழ்பெற்ற நூலும் நூலாசிரியரும் என்பதாகும். இந்த புகழ்பெற்ற நூலும் நூலாசிரியரும் என்ற கூடிய பகுதி என்பது பெரும்பாலும் எதை கேட்கிறார்னா, சங்க இலக்கியத்தினுடைய ஆசிரியரோ பதினெண் கீழ்கணக்கு நூலோ திருக்குறளோ கொடுத்து இதனுடைய நூல் நூலாசிரியர் என்பது கேட்பதில்லை. பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த நவீன தமிழ், அதாவது பாரதியாருக்கு பிறகு வந்த படைப்பாளர்களைத்தான் இந்த புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் பகுதியிலே கேட்கிறார்கள். ஸோ இலக்கிய பகுதி என்பது பக்தி இலக்கியம் என்பதெல்லாம் வேறு, அதனுடைய இலக்கிய பகுதியிலே நாம் பார்க்க போகிறோம். இங்கு பார்க்க போகிறது நூல் நூலாசிரியர் என்பது பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பாரதியாருக்கு பிறகு இன்று வரை வைரமுத்து போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கக்கூடிய வரை உள்ள புத்தகங்களைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். நமக்கு விரிவாகவே தெளிவாகவே இருக்கிறது. இந்த புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் என்பது நான்கு பகுதியிலே ஒன்று நூல் வெளி, எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் அது எந்த இலக்கியமாக இருந்தாலும் அந்த பின்னாலே நூல்வெளி என்று கொடுக்கிறார்கள். அந்த நூல்வெளி பகுதியிலே இருந்தும் நூல் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நூல் ஆசிரியர் பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து அறிவை விரிவு செய் என்று ஆங்காங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பெரும்பாலும் ஒன்பதாம் வகுப்பிலிருந்து தான் இந்த அறிவை விரிவு செய் வருகிறது. அதிலேயும் ஒரு நான்கு அல்லது மூன்று அல்லது இரண்டு நூல்கள் கொடுத்து அந்த நூலுக்குள்ள ஆசிரியர் பேரை கேட்குறாங்க, அறிவை விரிவு செய். அடுத்து தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன குறிப்பு இருக்குது. அப்படி தெரியுமா என்று குறிப்பு இருக்குது. இந்த நான்கு பகுதியிலிருந்து தான் புகழ்பெற்ற நூல் அதனுடைய ஆசிரியரை பற்றிய குறிப்புகள் தான் வருது. நூலை பற்றிய விவரங்கள் தான் வரல. நூலை பற்றிய விவரங்கள் எதுவுமே பிரபஞ்சன் கதைகள் அப்படின்னா பிரபஞ்சன் அப்படி தான் இருக்கும். அந்த அவர் என்ன ஏதுன்னா கிடையவே கிடையாது. நமக்கு நினைவில் வைப்பதற்காகவும் பாடங்களை வெளியிலே போய் அந்த புத்தகங்களை தேடி படிப்பதற்காகவும் அறிவை விரிவு செய், தெரிந்து கொள்வோம், நூல்வெளி என்ற பகுதியிலே கொடுக்கிறார்கள். இப்போ இந்த அறிவை விரிவு செய் என்ற பகுதியிலே வரக்கூடிய நூல்களை பற்றி நாம் பார்ப்போம் என்று சொன்னால் ஒன்பதாம் வகுப்பிலிருந்து தான் ஏற்கனவே சொன்னேன். ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த நான்கு வகுப்பில் தான் இந்த அறிவை விரிவு செய் இருக்கிறது. அதிலே நிறைய நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நூல் ஆசிரியர்களின் பெயரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்ந்தெடுத்த நூல், அதாவது செலக்டட் ஒர்க்ஸ்ன்னு சொல்வாருங்கள, அந்த செலக்டடாக இருக்கக்கூடிய இப்போ கு அழகிரிசாமி இருக்கார், வைரமுத்து இருக்காருன்னா நிறைய நூல் எழுதியிருக்கலாம். ஆனால் ஒரு சில குறிப்புகள் தான் கொடுக்குறாங்க. தண்ணீர் தேசம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்கன்னா அது வைரமுத்து அப்படின்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் தேர்ந்தெடுத்த செலக்டட் ஒர்க்ஸை கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாவது தமிழில் இருந்து அறிவை விரிவு செய் பகுதியில் நமக்கு கொடுக்கிறோம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். இந்த நூல் மிக முக்கியமான நூல். தமிழகம் மட்டுமல்ல, இந்திய முழுமையும் ஏன் உலகம் முழுமையும் பேசப்பட்ட ஒரு ராபர்ட் கால்டுவெல்லுடைய அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், the comparative literature of Dravidian language என்று அவர் ஆங்கிலத்திலே எழுதியதை தமிழிலே பல பேர் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். நமக்கு அந்த புத்தகத்திலே குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நினைவை கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் மிகவும் பே பேசப்பட்ட கால்டுவெல்லுடைய முக்கியமான புத்தகம். அதுக்கடுத்து மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா. மணவை முஸ்தபா அறிவியலிலே மிகச்சிறந்த அறிஞர். அண்மையிலே க நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் காலமாகிவிட்டார். மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு என்பது என்ன மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு என்று விவரம் கிடையாது. ஒரு சின்ன குறிப்புக்காக உங்களுக்கு நினைவில் வச்சிருக்கா நான் சொல்கிறேன். இப்போ ஆக்சிஜன் அப்படின்ட்டு இருக்கு, அதை நம்ம தமிழில் என்ன செய்யணும்னா உயிர் வழி அப்படிங்கிறோம். சில பேர் பிராணவாயுன்னு சொல்கிறாங்க. இந்த குழப்பம்லாம் வரக்கூடாது. க சரியான மொழிக்கு இப்போ ஆக்சிஜன்னா ஆ சி ச இன் எப்படி மொழிபெயர்க்கணும், அதை மொழிபெயர்த்தா நல்லா இருக்குமா அல்லது அப்படியே மொழிபெயர்த்தா நல்லா இருக்குமான்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களை சொல்லியிருப்பார் மணவை முஸ்தபா. அறிவியல் தமிழை தமிழ்நாட்டில் மிக அழுத்தம் திருத்தமாக எடுத்து சென்றவர் மணவை முஸ்தபா. அவருக்கு பின்னால் தான் நெல்லை முத்து போன்றவர்கள், மே சுந்தரம் போன்றவர்களாம் வந்தார்கள். மணவை முஸ்தபா மிக, மணவை என்பது மணப்பாறை, நாங்கள் மணப்பாறையில் பிறந்தவர் என்பதால் மணவை முஸ்தபா என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து தமிழ்நடை கையேடு, மாணவர்களுக்கான தமிழ் என் சுக்கன் எழுதிய ஒரு அருமையான புத்தகம். ஏற்கனவே தமிழ்நடை கையேடு ஒரு இடத்துல இருக்குது, அங்கே ஆசிரியர் பேர் போட்டிருக்க மாட்டாங்க, இங்கே அதுக்கு பதிலாக என் சொக்கன்னு போட்டிருக்காங்க. அடையின் சிரிப்பு, பாவேந்தர் பாரதிதாசனுடைய மிகச்சிறந்த ஒரு கவிதை தொகுப்பு அடையின் சிரிப்பு என்பது சின்ன சின்ன குயில், மரம், இயற்கை போன்ற விஷயங்களை அழகாக கவிதைகளாக எழுதியிருப்பார் அடையின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். இங்கே தான் சொன்னேன், தண்ணீர் தண்ணீர் என்பது கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் தேசம் என்பது வைரமுத்து. இந்த தண்ணீர் தண்ணீர் என்பது திரைப்படமாகவும் வந்திருக்கிறது. கோமல் சுவாமிநாதனுடைய படைப்புகளில் ஹைலைட்ஸாக பேசக்கூடிய ஒரு படைப்பு என்பது தண்ணீர் தண்ணீர். இது படமாகவே வந்தது. இந்த படம் கே பாலச்சந்தர் இயக்கிய இதே தலைப்பிலேயே படமாக வந்துச்சு. அதுக்கடுத்து தண்ணீர் தேசம். இந்த ரெண்டையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். தண்ணீர் தேசம் என்பது வைரமுத்து. இது ஒரு அறிவியல், ஏற்கனவே சொன்னோம்ல மணவை முஸ்தபா அறிவியல் மாதிரி தண்ணீர் தேசமும் வைரமுத்து எழுதிய அறிவியல் முதல் நாவல். இப்பொழுது கூட ஒரு மகாநதி, இப்பொழுது மகாகவின்னு ஒரு அது அறிவியல் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் தண்ணீர் தேசம் என்பது அவருடைய அறிவியல் கதைகளில் முதன்மையான முதல் கவிதைகளாக வந்தது தண்ணீர் தேசத்தினுடைய வைரமுத்து. அதுக்கடுத்து வாய்க்கால் மீன்கள், வே இறையன்பு தெரியும். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு மிக முக்கியமான ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஏற்கனவே தமிழகத்துடைய தலைமைச் செயலராக இருந்தார், இப்போ தான் வேற மாற்றிருக்காங்க. அவர் எழுதிய இறையன்பு நிறைய நூல்கள் எழுதியிருக்கார், எழுதி கொண்டே இருக்கிறார். அவருடைய முக்கியமான மீன்கள் வாய்க்கால் மீன்கள். ஒரு கதையை, ஒரு காவியத்தை ஒரு புது கவிதையாக கொண்டு சென்ற ஒரு புத்தகம் வே இறையன்பு. இது நல்லா நினைவு வச்சுக்கோங்க. இப்போ கடந்து இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளில் முக்கியமானவர் இறையன்பு, அவர் எழுதிய வாய்க்கால் மீன்கள். அடுத்து மழைக்காலமும் குயிலோசையும், மா கிருஷ்ணன் எழுதிய ஒரு திருப்பூரை சேர்ந்தவர். மழைக்காலமும் குயிலேசையின் படைப்பு. அடுத்து தமிழர் நாகரிகமும் பண்பாடும் ஆ தட்சிணாமூர்த்தி ஐயா. தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து மிகப்பெரிய தமிழறிஞர். தமிழ் பல்கலைக்கழகத்தில்தான் பணியாற்றியிருக்காரு. அவருடைய நூல்கள் பல இருந்தாலும் அவருடைய மிகச்சிறந்த நூல் தமிழர் நாகரிகமும் பண்பாடும் ஆனால் தட்சிணாமூர்த்தி எழுதியது. அதே போல பாருங்க, தமிழர் இது தமிழர் நாகரிகமும் பண்பாடும் தட்சிணாமூர்த்தி, தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார். மா ராசமாணிக்கனார் மிகச்சிறந்த பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். தமிழர் நாகரிகம்னு போகிறது, இங்கே தமிழக வரலாறும் வருது. ஆக நாகரிகம்னு வந்துட்டீங்கன்னா நீங்கள் தட்சிணாமூர்த்தியை நினைவில் வச்சுக்கலாம். வரலாறும் தமிழர் பண்பாடுங்கிறப்ப மா ராசமாணிக்கனார். மா ராசமாணிக்கனார் உங்கள் நினைவில் வச்சிருக்கா சொல்றேன், கண்ணதாசனுடைய ஆசிரியர் மா ராசமாணிக்கனார். அவருடைய பத்துப்பாட்டு ஆராய்ச்சி போன்ற நூல்கள் விரிவாக இந்திய அளவிலே பேசப்பட்ட நூல்கள். இது மிக முக்கியமான நூல் வந்து தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார். நினைவில் வைத்துக் கொள்வதற்காக ஒரு சிறு குறிப்பு. இவர்தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு மரபு கவிதை எழுதுவதற்கு, இலக்கியத்தை படிப்பதற்கு சொல்லிக் கொடுத்தவர் ஐயா அவர்கள். அடுத்து தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் கா ரத்னம். அழகுதான். பறவைகளை பற்றிய ஆய்வில் ரத்னத்தினுடைய முக்கியமான நூல் இது தமிழ் செவ்வியல் இலக்கியம். செவ்வியல் இலக்கியம் என்னன்னா நம்ம சொல்கிறோம் பத்து பாட்டு, எட்டு தொகை, அதில் வரக்கூடிய கீழே வரக்கூடிய பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், இவைகள் எல்லாமே செவ்வியல் இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிளாசிக்கல் லிட்ரேச்சரில் வந்து பறவைகளை பற்றி இருக்கக்கூடிய ஆய்வை இவர் வந்து ஒரு முனைவர் பட்டத்துக்காக ஆய்வை சப்மிட் பண்ணார். அதை வந்து புத்தகமாகவே ஆக்கிட்டாங்க. அடுத்து தொல்லியல் நோக்கி சங்ககாலம், இதுவுமே வந்து முனைவர் பட்டத்திற்காக அவர் கொடுத்த ஆய்வு தான் வந்து போட்டிருக்காங்க. இந்த தமிழர் சார்பு இதை பாருங்களேன். இந்த இந்த தமிழர் நாகரிகமும் பண்பாடு தட்சிணாமூர்த்தி, தமிழக வரலாறு தமிழர் பண்பாடு ராசமாணிக்கனார், தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் கா ரத்னம், தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் கா ராஜன், தமிழர் சார்பு சு வித்யானந்தன். முழுக்க ஒன்பதாவதுல வந்த இந்த தமிழ் தொடர்பான ஆய்வுகள் புத்தகத்தில் இந்த அனைத்து புத்தகங்களுமே முக்கியமான புத்தகம். அடுத்து ஓய்ந்திருக்கலாகாது கல்வி சிறுகதைகள் தொகுப்பு வந்து அரசி ஆதிவள்ளியப்பன். ஆதிவள்ளியப்பன் தெரியும், இப்போ ஆனந்த விகடன் போன்ற மிகப்பெரிய பத்திரிகைகளை எழுதி வரக்கூடிய ஒரு ஆ ஒரு மிகப்பெரிய ஆசிரியர். அவர் அரசியல் சேர்ந்து ஓய்ந்திருக்கலாகாதுன்னு கல்வி சிறுகதைகள் தொகுத்திருக்காங்க. இவங்க ஆசிரியர் கிடையாது, இவங்க மற்ற கல்வி சம்மந்தப்பட்ட சிறுகதைகள் வந்ததாக தொகுத்து ஒரு புத்தகமாக போட்டிருக்காங்க கல்வி சிறுகதைகள். இவங்க வந்து அரச அரசியும் ஆதிவள்ளியப்பனும் தொகுப்பாசிரியர்கள், இந்த நூலுடைய ஆசிரியர்கள். அப்போ நூல் ஆசிரியர் என்பது வேறு, தொகுப்பாசிரியர் என்பது வேறு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நூலாசிரியர் என்பது அவங்க எழுதி கிரியேட்டிவாக செஞ்சு படைச்சிருந்தாங்கன்னா அவங்க நூலாசிரியர்னு சொல்லலாம். யார் யாரோ எழுதியதை தொகுத்து நமக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க தொகுப்பாசிரியர். இங்கே அரசியும் ஆதிவள்ளியப்பனும் தொகுப்பாசிரியராக இருந்து ஓய்ந்திருக்கலாகாது என்ற தலைப்பிலே, ஓய்ந்திருக்கலாகாது தெரியும், இது பாரதியாருடைய ஒரு கவிதை வரி. அந்த பாரதியாருடைய கவிதை வரியை தலைப்பாக வைத்து அரசிய ஆதி வள்ளியப்பன் அவர்கள் கல்வி சிறுகதை தொகுத்திருக்கார். அதுக்கடுத்து இப்போ பாருங்களா, வெளிநாட்டு புகழ்பெற்ற நூல்களையும் நூல் ஆசிரியர்களையுமே இந்த அறிவு விரிவு செய் பகுதியில் கொடுத்துருக்காங்க. இது ஜிங்கிஸ் ஐத்மாத்தவ் என்று சொல்லக்கூடிய ஒரு ரஷ்ய எழுத்தாளர், ஒரு இடதுசாரி சிந்தனையுடைய கம்யூனிஸ்ட் எழுத்தாளர் ஜிங்கிஸ் ஐத்மாத்தவ் என்று சொல்லக்கூடிய கதை. அவர் முதல் ஆசிரியர் என்ற இது வந்து மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து கல்வியில் நாடகம், அது பிரணயனுடைய ஒரு முக்கியமான புத்தகம். அடுத்து மலாலா கரும்பலகை யுத்தம் அப்படின்னு இது மலாலாவை பற்றி நிறையா பேர் போட்டிருக்காங்க. மலாலாயும் தெரியும் உங்களுக்கு, பாகிஸ்தானில் பிறந்த ஒரு பெண். அந்த பெண்ணை பற்றிய ஒரு தொகுப்பு இது. அவங்க வந்து க ஐநா சபையால் பாராட்டப்பட்டு ஆப்கானிஸ்தானுடைய தீவிரவாதிகளால் விரட்டப்பட்டு சுடப்பட்டு இது உயிரோடு வந்து இருக்கக்கூடிய ஒரு மலாலா. இவங்க மலாலா வந்து சாகித்ய மலாலா வந்து மிகச்சிறந்த ஒரு சித்த புத்த தன்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுதிய புத்தகத்தை தொகுத்து கரும்பலகை யுத்தம்னு தொகுத்துருக்காங்க. அதாவது பல தொகுப்பாசிரியர்கள் கரும்பலகை யுத்தம். அடுத்து நட்பு காலம், கவிஞர் அறிவுமதி. கவிஞர் அறிவுமதியுடைய கவிதைகள் இன்று பேசப்படக்கூடிய கவிதைகள். இந்த நட்பு காலம் என்பது ஒரு நீள வடிவில புத்தகமாக இருக்கும். அதை தொகுத்து சின்ன சின்ன கவிதைகளை தொகுத்து நட்பு சம்பந்தமாக, அதாவது நட்புனா எப்படி இருக்கணும், நட்பை எப்படி பேசணும், நட்பு எப்படி பேணுங்கிற அடிப்படையில் கவிஞர் அறிவுமதி மிகப்பெரிய திரைப்பட படராசிரியராகவும் இருக்கார். பல திரைப்படங்களுக்கு பாடல் எழுதியிருக்கார். அவர் எழுதிய நட்பு காலம் இது முக்கியமான புதுக்கவிதை புத்தகத்தில் மிக முக்கியமான புத்தகம் இந்த நட்பு காலம், அறிவுமதியுடைய புத்தகம். அடுத்து திருக்குறள் கதைகள். கிருபானந்த வாரியாரை பற்றி உங்களுக்கு தெரியும். கிருபானந்த வாரியார் மிகச்சிறந்த ஒரு கல்விமான், மிகச்சிறந்த ஒரு ஆன்மீகவாதி, மிகச்சிறந்த பேச்சாளர். அது கிருபானந்த வாரியார். அவர் திருக்குறள் கதைகள்னு எழுதியிருக்கார். அதைத்தான் இங்கே வந்து திருக்குறள் கதைகள்னு போட்டிருக்காங்க. அடுத்து கையா உலகே ஒரு உயிர் அப்படி ஜேம்ஸ் லாவாக் அப்படின்னு சொல்லக்கூடிய கதையை தமிழ் சுரேஷ் வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம வந்து என்ன பார்த்தோம்னா ஜிங்கிஸ் ஜிங்கிஸ் மாத்தவுடைய பார்த்தோம். ஜிங்கிஸ் ஐட் மாத்தவுடைய முதல் ஆசிரியர். அதற்கடுத்து இங்கே மொழிபெயர்ப்புன்னு வரப்ப கையா உலகே ஒரு உயிர் ஜேம்ஸ் லவ்லாக் தமிழ் சுரேஷ் என்பவர் போட்டிருக்கார். அதுக்கடுத்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. மு மேத்தா மிகச்சிறந்த ஒரு புதுக்கவிதை ஆசிரியர். வைரமுத்துக்கு இணையாக பேசப்படக்கூடிய ஒரு கவி அவருடைய வை புதுக்கவிதை என்று சொன்ன உடனேயே நினைவுக்கு வரக்கூடிய கவிஞர்களில் மேத்தா முக்கியமான. ஏன்னா அவருடைய கருப்பு மலர்கள் தான் பல புதுக்கவிதையை உருவாக்குவதற்கு வசதியாக இருந்தது. எப்படி வைரமுத்துடைய கவிதைகளைப் போல இவருடைய கருப்பு மலர்கள், அப்துல் ரஹ்மானுடைய பால்வீதி நேர் விருப்பம், சூரியகாந்தி சூரியகாந்தி காமராசருடைய சூரியகாந்தி என்ற புத்தகங்கள் தான் புதுக்கவிதைகள் இங்கே தமிழ்நாட்டில் மாணவர்கள் மத்தியில் பரவுவதற்கும் அவர்கள் புதுக்கவிதை எழுதுவதற்கும் வசதிப்பட்ட நூல்களில் முக்கியமான நூல் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இது சாகித்ய அகாடமி விருது வாங்கியது கூட மு மேத்தா புதுக்கவிதையில் ஓய்வு பெற்று ஓய்வு பெற்று வீடு கூடாது. முக்கியமான புத்தகம் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அருமையான கவிதைகள்.
அடுத்து தமிழ் பழமொழிகள். ஏற்கனவே நம்ம வந்து பெரிய ஆட்களில் கிருபானந்த வாரியாரை பார்த்தோம். கிருபானந்த வாரியார் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி. அவர் எழுதிய தொகுத்த கவிதைகள், கதைகள், திருக்குறள் கதைகள், இது கிருபானந்த வாரியார் பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கி. வா. ஜெகநாதன். கிட்டத்தட்ட கிருபானந்த வாரியாரும் கி. வா. ஜெகநாதன் அவர்களும் ஒரே சமகாலத்து உடையவர்கள். இரண்டு பேருமே சமயவாதிகள், ஆன்மீகவாதிகள், மிகச்சிறந்த சொற்பொழிவாளர்கள், மிகச்சிறந்த தொகுப்பாளர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர். இந்த இரண்டு பேரிலே கி. வா. ஜெகநாதன் தமிழ் பழமொழிகளை தொகுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழ் பழமொழிகளை தொகுப்பதற்கு மிக முக்கியமான உறுதுணையாக இருந்தவர் கீவாஜா. கீவாஜாவுடைய சிலேடை பேச்சில் சிலேடை பேச்சில் சிறு சிரிப்பு பேச்சில் மிகச்சிறந்தவர். அவர் எழுதி தொகுத்த தமிழ் பழமொழிகள் என்பது அவர் தொகுப்பாசிரியராக இருந்து செய்தது. திருக்குறள் கதைகள் என்பது வாரியார் அவர்கள் எழுதியது. இது தமிழ் பழமொழிகள் என்பது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பழமொழியெல்லாம் தொகுத்து அகர வரிசை பிரகாரம் அந்த நூல் ஒரு அழகான நூல். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பழமொழிகளை தொகுத்து கி. வா. ஜ. அவர்கள் அதை போட்டிருக்காங்க தமிழ் பழமொழி. அடுத்து இருட்டு என பிடிக்கும், இருட்டு எனக்கு பிடிக்கும், அன்றாட வாழ்வில் அறிவியல், தமிழ்ச்செல்வன். ஏற்கனவே நம்ம அறிவியலை பார்த்தோம், தண்ணீர் தேசம் அறிவியல் நூல். அதுக்கடுத்து வரக்கூடிய அறிவியல் நூல் மணவை முஸ்தபா முதல்ல பார்த்தோம். மணவை முஸ்தபா அறிவியல் மிகச்சிறந்தவர். அதுக்கடுத்து தண்ணீர் தேசம் வைரமுத்து எழுதியிருக்காரு. இது அன்றாட வாழ்வின் அறிவியல், சா தமிழ்ச்செல்வன். சா தமிழ்ச்செல்வன் ஒரு மார்க்சிய எழுத்தாளர். அவர் எழுதிய அவருடைய தொகுப்பு தான் இருட்டு எனக்கு பிடிக்கும் என்பது. இவருடைய கதை தான் வெயில் என்று ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? வெயில்னு சொல்லி பசுபதி நடித்த படம். அவர் தமிழ்ச்செல்வனுடைய கதை தான் அந்த வெயில். முக்கியமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய எழுத்தாளர்களில் அறிவியல் பூர்வமான அறிவுபூர்வமான மிகச்சிறந்த ஒரு லெப்டிஸ்ட் எழுத்தாளர் சானா தமிழ்ச்செல்வன். இது எழுதிய நூல் இருட்டு எனக்கு பிடிக்கும், அதான் அறிவியல் கதையை வச்சு மையமாக. அடுத்து பெரியார் சிந்தனைகள், வே ஆனைமுத்து. இந்த புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன காரணம்னு கேட்டால், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு என்பது ஆனைமுத்து அவர்கள் தொகுத்த பெரியார் சிந்தனைகளைத்தான் வந்து பெரும்பாலும் படிச்சுட்டு இருக்காங்க. மு க ஸ்டாலின் போன்றவர்கள்லாம் ஆனைமுத்துடைய நூல்களை முக்கியமாக படிக்கிறாங்க. வீரமணிக்கு அடுத்து பெரியார் சிந்தனைகள் கிட்டத்தட்ட வேல்யூம் வேல்யூமாக அந்த புத்தகம் இருக்கும். இந்த புத்தகமே இன்றைக்கி புத்தகமே வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பெரியாரினுடைய அனைத்து எழுத்துக்களையும், அவர் எழுதிய கட்டுரை, அவர் எழுதிய அவர் பேசின பேச்சு எல்லாத்தையும் தொகுத்து, விடுதலையில் வந்தது, குடியரசில் வந்தது போன்ற எல்லாத்தையுமே தொகுத்து ஆனைமுத்து தவிர்க்கப்படாத திராவிட இயக்க எழுத்தாளர்களை மிக முக்கியமானவர் ஆனைமுத்து. பெரியாருடைய சிந்தனை என்ற பெயரில் எல்லாத்தையும் தொகுத்து போட்டிருக்கார் அவர். பெரியாருடைய கட்டுரையிலிருந்து அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே நீங்கள் ஆனைமுத்துடைய புத்தகத்தை ஃபுல்லாக வாசி முழுக்க வாசித்தாலே பெரியாருடைய சிந்தனைகளை முழுமையாக வாசிச்சதாக அர்த்தம். அந்த அளவுக்கு வே ஆனைமுத்து மிக முக்கியமான மனிதர். அடுத்து எஸ்பி சட்டர்ஜி. இது வந்து எஸ்பி சட்டர்ஜி ஒரு வங்க எழுத்தாளர். அவர் அஞ்சல் தலைகளின் கதை அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. அதை வந்து விமு சாம்பசிவன் மொழிபெயர்த்திருக்காரு. அப்போ நம்ம ஏற்கனவே மொழிபெயர்த்து தான் பார்த்துருக்கே வரோம், சிங்கிள் மேத்தாவோ போன்ற பார்த்துருக்கோம். இப்போ எஸ்பி சட்டர்ஜிங்கிறவர் வங்க கதை ஆசிரியர். அவர் எழுதிய அஞ்சல் தலைகளின் கதை அப்படிங்கிறத மொழிபெயர்த்து விமு சாம்பசிவன் என்பவர் மொழிபெயர்த்து போட்டிருக்கார். அடுத்து தங்கைக்கு மூவா தெரியும், டாக்டர் மு வரதராசனார், டாக்டர் அல்லி. தமிழ் இலக்கிய வரலாறை முதல்ல தெளிவாக நமக்கு எழுதினவர் மூவா தான். அதுக்காக தான் அவர் சாகித்ய அகாடமி விருதே கிடச்சிச்சு. மூவாவுடைய தமிழ் இலக்கிய வரலாறுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டது. சாகித்ய அகாடமியுமே வந்து எதை வெளியிட்டிருக்காங்க, அவங்க எல்லா மொழியிலுமே இலக்கிய வரலாறு வெளியிட்டிருக்காங்க. இதில் மூவாவுண்டிய எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு தான் சாகித்ய அகாடமி வெளியிட்டிருக்கு. இன்றைக்கி வரைக்கும் உலக அளவில் மிக முக்கியமான நூல் அவர் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு. நம்ம Madurai பல்கலைக்கழகத்தில் வைஸ் சான்சலர், அதாவது துணைவேந்தராக இருந்தார். அண்ணா காலத்திலேயே இருந்தவர். தங்கைக்கு, இவர் தங்கைக்கு தம்பிக்கு என்று சொல்லி நிறைய சின்ன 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 புத்தகமாக எழுதியிருக்கார். அது ஒரு முக்கியமான புத்தகம் தங்கைக்கு அப்படிங்கிற புத்தகம். தம்பிக்குங்கிறது அண்ணா, நல்லா தெரிஞ்சுக்கணும். அண்ணா அவர் தம்பிக்குன்னு எழுதியிருக்காரு. மேலே வந்து மு வரதராசனா தங்கைக்குன்னு எழுதியிருக்காரு. இதை ஞாபகத்தில் வச்சுருக்காங்க, பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அண்ணா வந்து திமுகவுடைய தொண்டர்களை தம்பின்னு தான் கூப்பிடாரு. கருணாநிதி எப்படி உடன்பிறப்புன்னு கூப்பிட்ட மாதிரி, எம்ஜிஆர் அவர்கள் ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு கூப்பிட்ட மாதிரி அண்ணா வந்து தம்பின்னு தான் கூப்பிடுவார். என் தம்பி அப்படின்னு தான் கூப்பிடுவார். ஆக அந்த தம்பிக்குன்ற தலைப்பிலேயே அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதின புத்தகம் இருக்குது. அடுத்து சிற்பியின் மகன் மகள் பூவண்ணன். பூவண்ணன் ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறுகதை எழுத்தாளர் முக்கியமானவர். அடுத்து அலெக்சாண்டர் ரஸ்கின். நல்லா பாருங்கள், இப்போ நான் சொன்னதிலேயே மொழிபெயர்ப்பு புத்தகமே நான்கு புத்தகங்களுக்கு மேலே வந்துருச்சு. இப்போ அப்பா சிறுவனாக இருந்தபோது தலைப்பு அழகாக இருக்கு பாருங்கள். அப்பா சிறுவனாக இருந்தபோது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தொகுத்து ஒரு அழகாக கதையாக எழுதியிருக்காரு அலெக்சாண்டர் ரஸ்கின். இது தமிழில் வந்து நான் முகமது ஷெரீப்புங்கிறவர் மொழிபெயர்த்திருக்கார். முகமது ஷெரீப் தமிழில் வந்து மிக முக்கியமான மொழிபெயர்ப்பாளர். பல விருதுகள் முகமது ஷெரீப் வாங்கியிருக்கார். இப்போ